அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளை வாசிப்பவர் வி எம் தர்ஷனா. இன்றைய முக்கிய செய்திகள் என்ன என்பதை விரிவாக காண்போம். வான் உயரத்திற்கு உயர்ந்திருக்கும் திருவள்ளுவர் சிலை. கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர்கள் இன்றைய காலகட்டத்திலும் சிற்பக்கலையில் உயர்ந்தவர்கள் என்று பொறியாளர் சிற்பி திருமூர்த்தி அவர்கள் மெய்ப்பித்துள்ளார். விரிவான செய்தி. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சாலையில் குறிச்சி குளக்கரையில் அமைக்கப்பட்டிருக்கும் திருவள்ளுவர் இருப்பு சிலை இருபது அடி உயரமும் பதினைந்து அடி அகலமும் இரண்டரை டன் எடையும் கொண்டுள்ள சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. சிலை பற்றிய முழு தகவல்களையும் காண்போம். திருவள்ளுவர் எழுதிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது தமிழ் எழுத்துக்களை கொண்டு இந்த கம்பீரமான சிற்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது முப்பாலை குறிக்கும் அறம், பொருள், இன்பம் என்றின் அடிப்படையில் அறம் நெற்றி பகுதிகளிலும், பொருள் வலது தோள்பட்டை பகுதிகளிலும், இன்பம் இடது தோள்பட்டை பகுதிகளிலும் பொறிக்கப்பட்டு இச்சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது திருவள்ளுவர் சமணமிட்டு வலது கையில் எழுத்தாணி, இடது கையில் ஓலைச்சுவடி என ஆகியவற்றை ஏந்தியவாறு இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ் எழுத்துக்களான பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் மற்றும் ஒரு ஆயுத எழுத்து என இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை இருப்பில் கொண்டு ஒன்றுடன் ஒன்றாக வெல்டிங் வைத்து இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையின் சிறப்பம்சம் என்னவென்றால் வட்டெழுத்துக்கள் தமிழில் பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் சிறிய சிறிய வார்த்தைகள் சிலையில் பொறிக்கப்பட்டு அவற்றை கண்டுபிடிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கொங்கு வேட்டுவ குல சிற்பி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளை தந்த திருவள்ளுவர் சிலையை கோவையில் குறிச்சி குளக்கரையில் அமைந்திருக்கும் இச்சிலையை உலகம் வியக்கும் அளவில் சிலையை உருவாக்கியவர் நமது கொங்கு வேட்டுவ கவுண்டர் இனத்தைச் சேர்ந்தவர் திரு பொறியாளர் சிற்பி திரு மூர்த்தி கவுண்டர் அவர்கள். இவரின் கலை வன்மையை ஒட்டுமொத்த கொங்கு வேட்டுவ கவுண்டர் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கம்பீரமான வானுயர்ந்த தமிழனின் திருவள்ளுவர் சிலையை நேற்றைய தினம் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வானொலியின் மூலம் திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை கொங்கு மண்டலத்தில் நேற்றைய தினம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகை புரிந்து தமிழரின் பண்பாட்டை உயர்த்தியுள்ளனர்.
நமது சமுதாயம் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vettuvar டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் நம் சமுதாயம் சார்ந்த செய்திகள் மற்றும் தகவல்கள் Vettuvar டிவியில் இடம்பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஏழு எட்டு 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 ஒன்பது எட்டு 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 ஐந்து ஒன்று. இத்துடன் நமது செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை ஏழு முப்பது மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.